அந்த அடிப்படையில் எனக்கு வந்து ஜூனியர் தமிழனுடைய கிரேட் 4 கிரேட் 5க்குரிய பத்திரிகைகளையும் நான் எடுத்து கொடுக்குறேன். நான் எங்களோட
எங்களுடைய குறிக்கோளானது பின்தங்கிய பிரதேசங்களை தெரிவு செய்து செய்கிறது தான்.
சம்பூர் கிராமத்தில் வந்து இந்த செயலமர்வு செய்கிறது வந்து நாங்கள் மிகவும்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி KVR டிவிலேருந்து. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது திருகோணமலை சம்பூர் என்ற ஒரு இடத்துல நிற்கிறோம். ஏன் இங்கே நாங்கள் வந்து நிற்கிறோம்னு சொன்னால், இங்கே ஒரு செமினார் இன்றைக்கு இருக்குது. இந்த செமினார் வந்து ஸ்காலர்ஷிப் மாணவர்களுக்கான ஒரு செமினார். இந்த செமினாரை நடத்துகிறது வந்து தமிழன் பத்திரிகை மீடியான்ற ஒரு அமைப்பு நடத்துது. ஆனால் இந்த அமைப்புக்கான இந்த செமினாருக்கான முழுமையான நிதி பங்களிப்பை வந்து கிரிவலம் ஃபவுண்டேஷனால் செய்யப்பட்டிருக்குது. அந்த நிகழ்வை தான் நாங்கள் பார்க்க வந்திருக்கிறோம். இங்கே வந்து 250 பிள்ளைகளுக்கான செமினாருக்கான பேப்பருக்கான நிதியையும் அன்று மதியத்துக்கான உணவு நிதியையும் வந்து கிரிவலம் ஃபவுண்டேஷனால் வழங்கப்பட்டிருக்குது. நாங்கள் இன்றைக்கு கிளிநொச்சியிலேருந்து வந்திருக்கிறோம். இந்த செமினாரில் என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன செய்ய போயினோம்ன்றதை நாங்கள் முழுமையாக பார்க்க போகிறோம். எங்களோட காணொலிக்கு நீங்கள் இப்போ தான் முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தந்து தொடர்ந்து எங்களோட காணொலியோட இணைஞ்சிருக்க. வாங்க இந்த செமினார் சம்மந்தமாக பார்ப்போம். நாங்கள்
இருக்கும் இங்கே வித்தியாசமாக ஆறும் வீடியோ எல்லாருக்கும் தனித்தனியாக இருக்கு. அதே எடுத்து கொண்டு போகணும்.
வந்து பாடசாலைக்குள்ளாம் போகிறோம். இந்த செமினாருக்கான எல்லா ஏற்பாடும் செய்திருக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நிறுவனத்தின் இது போட்டிருக்கணும். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க, தமிழன் மீடி என்ன
அறக்கட்டளை சார்பாக உறுப்பினர்களையும் மாலதி ரவீந்திரன் அவர்களையும் செயலமர்வின் ஒருங்கிணைப்பாளர் அருஷா ஜெயராஜா அவர்களையும் SDA செயலாளர் இந்திரவதனன் அவர்களையும் பிரதேச சபை உறுப்பினர் ஜெகன் அவர்களையும் மற்றும் எமது வளவாளர் திரு எம் சங்கரேஸ்வரன் அவர்களையும் மாணவர் சார்பாக ஒருவரையும் பெற்றோர் சார்பாக ஒருவரையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
சம்பூர் தமிழ் மகா வித்தியாலயத்தின் ஆசிரியர் சார்பாக ஒருவரையும் அழைக்கின்றோம்.
அங்கே பார்ப்போம். Right, okay.
அது 16, அது தனியாக இருக்கு. 16 அதை அப்ப இது அப்ப இதோட சேர்த்து அப்ப 17வது இருக்குது.
இது வேற, இது சார்.
ஆ
17வது.
ஆ
அந்த பொதியை அனுசரணை செய்துள்ள அறக்கட்டளை சார்பாக திரு பாரதி அவர்கள் ஒரு 10 நிமிடம் உங்களோடு கலந்துரையாட இருக்கின்றார்.
இங்கே வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்ற பருணி ஆசிரியர், யூனியன் தமிழன் பத்திரிகை ஸ்கூல் அதிபர் அவர்களுக்கும் இந்த பாடநெறியை நடத்துகின்ற ஆசிரியர் அவர்களுக்கும் தலை சாய்த்து கொண்டு அதைவிட விசேடமாக இந்த மாணவர்களின் பெற்றோர்களையும் நாங்கள் இந்நேரம் நினைவு கூர்ந்து கொண்டு நாங்கள் நாங்கள் இங்கே வந்து இந்த விடயம் சம்பந்தமாக இதை கதைக்க வேண்டும் என்று சொன்னால், இது வந்து ஒரு முக்கியமான நேரம். இதில் வந்து நாங்கள் கதைக்கிறதே வந்து ஒரு டைம் காணாமல் இருக்கும். இருந்தாலும் சில விடயங்களை நாங்கள் சொல்லியே ஆக வேணும். கிரிவலம் ஃபவுண்டேஷன் என்று நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் ஒரு பேனர் இருக்குது. இதில் வந்து சில நாங்கள் படங்களும் போட்டிருக்கிறோம். என்னத்துக்காக அந்த படத்தை போட்டிருக்கிறோம், ஏன் போட்டிருக்கிறோம்னு சொன்னால், கிரிவலம் ஃபவுண்டேஷன் ஆனது கிளிநொச்சி மாவட்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்தாலும் கூட நாங்கள் வடக்கு கிழக்கு மலையகம் என்று பரந்துபட்ட எங்களோட உதவி திட்டம் முழுமையாக மாணவ செல்வங்களுக்கான ஒரு உதவி திட்டமாகத்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். போரால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள், யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட, போரால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள், தாய் தந்தை இழந்த மாணவர்கள், ஏதோ ஒரு விபத்தினூடாக தந்தை இழந்த மாணவர்களுக்கான கல்வி திட்டங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். பல கோடிக்கணக்கான நிதிகளை பயன்படுத்தி நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த அடிப்படையில் இந்த நிகழ்வுக்கான கோரிக்கை எங்களுக்கு கிடைத்தது, ஆசிரியர் ஊடாக கிடைத்தது. அந்த கோரிக்கை கிடைத்ததும் எங்களோட ஜேர்மனில் இருக்கிற தலைவர் அவர்கள் சொன்னார், இந்த மாணவர்கள் அதுவும் எங்களுக்குரிய கோரிக்கையாக இல்லாமல் இன்னொரு அமைப்பு கொடுத்த கோரிக்கை தான் எங்களுக்கு கிடைத்திருந்தது. எந்த இதுவுமே பார்க்காம இந்த மாணவர்களுக்கான செயல் அமர்வினுக்கான நிதி, அதாவது வந்து அவங்களுக்குரிய அந்த பொதி பயில் எத்தனை ஒற்றை வருது டீச்சருக்குள்ள? 14 பேப்பர் கொண்ட ஒரு பொதியை நாங்கள் வழங்குறதுக்கு முன் வந்தோம். அதோடு சேர்த்து அவர் எங்கள்கிட்ட கேட்டிருந்தார், அந்த பிள்ளைகள் காலமே இருந்து பின்னரம் வரைக்கும் அங்கே இருக்க போயினோம், அப்போ அவைகளுக்குரிய சாப்பாடு யார் கொடுக்குறேன்னு எங்கள்கிட்ட கேட்டிருந்தார். நாங்கள் அதை இந்த ஆசிரியர்களோட கதைத்த உடனே அவர் சொல்லியிருந்தார், அந்த நிதியையும் நாங்கள் கொடுப்போம், அந்த சாப்பாட்டுக்கான நிதியையும் நாங்கள் கொடுப்போம் என்று. உண்மையிலேயே நான் ஒரு விடயத்தை நான் இதில் சொல்லணும். இந்த கிரிவலம் ஃபவுண்டேஷன் ஆனது பரந்துபட்ட உதவி திட்டங்களை செய்து கொண்டிருந்தாலும் முழுக்க முழுக்க இந்த மாணவர்களுக்கான உதவி திட்டமாகத்தான் எங்களோட உதவி திட்டம் போய்கொண்டிருக்கிறது. தொடர்ந்தும் நாங்கள் இந்த மாணவர்களுக்கான உதவி திட்டங்களை நாங்கள் தொடர்ந்து செய்கிறதுக்கு இருக்கிறோம். அது எந்த இடம், மதம், மொழி என்றதை எதையுமே பார்க்காம நாங்கள் சிங்கள மக்களுக்கான உதவி திட்டத்தையும் செய்திருக்கிறோம், முஸ்லிம் மக்களுக்கான உதவி திட்டத்தையும் செய்திருக்கிறோம். இப்படி நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். யுத்தத்தாலேயும் நான் ஏற்கனவே சொன்னது போல ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில், விபத்திலேயோ வேறொரு சந்தர்ப்பத்தில் வந்து தந்தை இழந்து கல்வி கற்க முடியாத இருக்கிற மாணவர் செல்வங்களுக்கான உதவி திட்டங்களை நாங்கள் செய்து கொண்டு வாரோம். இதுவரைக்கும் நாங்கள் ஒரு 2 வருஷத்துக்குள்ள 3 கோடியை தாண்டின உதவி, அதாவது வந்து பல்கலைக்கழக மாணவர்களில் இருந்து பாடசாலை கட்டிடங்களில் இருந்து சகல தேவைகளுக்கான உதவி திட்டத்தை செய்து கொண்டிருக்கிறோம். அதிலும் சிறப்பாக இந்த மாணவர்களுக்கு நாங்கள் அந்த உதவி திட்டத்தை செய்கிறது எங்களுக்கு இன்னும் பெருமையாக இருக்கிறது. அம்பாறை மாவட்டத்தில் கூட நாங்கள் ஒரு 10 பாடசாலைகளை எடுத்து அண்மையில் நாங்கள் இப்படியான ஒரு செயலாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அது இப்போ நாங்கள் வேறொரு பகுதிக்கு நாங்கள் அதை கையளித்து விட்டதால் நாங்கள் அதை இப்போ கதைக்க முடியாது. தொடர்ந்து நாங்கள் அதை ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இனி வர்ற காலங்களில் நாங்கள் கிராமங்கள் தோறும் வறிய பாடசாலைகள், வறிய இடங்களை தேர்வு செய்து அந்த இடத்துல வந்து இப்படியான அமர்வுகளை செய்கிறதுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். இந்த அமைப்போடு சேர்ந்து, தமிழன் யூனியன் அமைப்போடு சேர்ந்து நாங்கள் செய்கிறதுக்கு இருக்கிறோம் வடக்கு கிழக்கு பகுதிகளில். தொடர்ந்து எங்களுக்கு இப்படியான உதவி திட்டங்கள் செய்கிறதுல நாங்கள் பெருமை அடைகிறோம். எங்களோட ஜெர்மனியில் இருக்கிற தலைவர் இதை பார்ப்பார். இந்த பார்த்து அவரும் பெருமை அடைவார். ஏனென்றால் அவர் உதவி திட்டம் முழுதும் கல்வியோட சம்பந்தப்பட்ட உதவி. தொடர்ந்து எங்களோட உதவி திட்டம் இருக்கும் என்று சொல்லி கேட்டு நான் நேரம் எடுக்கவில்லை. ஏனென்றால் உங்களோட டைமை வந்து நான் பிடிக்க விரும்பலை. இதோட முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய இந்த இலவச செயலமர்வானது உங்களுக்கு தரப்பட்டிருக்கும் உங்களுடைய கோப்பினுள் பகுதி 1, பகுதி 2 இரண்டு வினாக்களும் உள்ளதா என்று சரிபார்த்துக் கொள்ளுங்கள். அதே போல இன்று 9:30 மணி தொடக்கம் 10:30 மணி வரை உங்களுக்கான பகுதி 1 பரீட்சை நடைபெறும். 10:30யிலிருந்து 11 மணி வரை உங்களுக்கு ஒரு சிறிய இடைவேளை தரப்படும். 11 மணியிலிருந்து 12:15 வரைக்கும் பகுதி 2 பரீட்சை நடைபெறும். பிறகு உங்களுக்கு மதிய உணவு இடைவேளை தரப்படும். ஒரு மணித்தியாலத்தின் பின்பு உங்களுக்கான கலந்துரையாடல் சாருடைய விளக்கம் நடைபெறும். அந்த வகையில் இன்றைய செயலமர்வு நடைபெறும். அத்தோடு இன்று செயலமர்விற்கு வருகை தந்திருக்கும் மாணவர்கள் அனைவருக்கும் கிரிவலம் அறக்கட்டளை சார்பாக இலவச பொதியொன்று வழங்கப்பட உள்ளது. கிரிவலம் அறக்கட்டளை சார்பாக அனுசரணையுடன் இன்று வருகை தந்திருக்கும் மாணவர்களுக்கு வழங்கப்படும் அந்த பொதியானது தரம் 5 புலமை பரிசில் மாணவர்களுக்காக பரீட்சை தயாரிக்கப்படும் ஆசிரியர்களால் விசேட விதமாக எதிர்பார்க்கை வினாக்களுடன் தயாரிக்கப்பட்ட இந்த பொதியில் 16 வினாத்தாள்கள் உள்ளன. அந்த 16 வினாத்தாள்களும் மிகவும் பெருமதியானவை. அந்த வினாக்களை பயிற்சி செய்து அந்த வினாக்களின் மூலம் இந்த நீங்கள் முகம் கொடுக்கவிருக்கும் பரீட்சைக்கு சிறந்த முறையில் தயாராக நாங்கள் வாழ்த்துகின்றோம். அடுத்ததாக இனி இந்த செயலமர்வினை வழிநடத்துவதற்கு எமது வளவாளர் திரு எம் சங்கரேஸ்வரன் சார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னென்னா இன்றைக்கு இந்த சம்பூர் மகா வித்தியாலயத்தில் கிரேட் 5 ஸ்காலர்ஷிப் எழுதுகிற பிள்ளைகளுக்கான ஒரு செயலமர்வு ஒன்றை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 300-400 பிள்ளைகளுக்கு மேலே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவங்களுக்குரிய பேப்பர்களும் மற்றது இவங்களுக்குரிய மதிய போசனம் எல்லாம் வந்து கிரிவலம் ஃபவுண்டேஷனால் வந்து செய்திருக்கிறாங்க.
சரி
அதோட இன்றைக்கு இந்த செயலமர்வை வந்து ஜூனியர் தமிழன் பத்திரிகை வந்து அவங்க இவ்வளோ தூரம் இருந்து இங்கே எங்களோட கஷ்டப்பட்ட கிராமமான பாதிக்கப்பட்ட கிராமமான சம்பூர் கிராமத்தில் வந்து இந்த செயலமர்வு செய்கிறத வந்து நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுறோம். என்னென்னு சொன்னால் இந்த கிராமத்தில் வந்து பாதிக்கப்பட்ட நிறைய பிள்ளைகள் இருக்கிறதால அவங்களுக்குரிய கல்விக்கான முன்னேற்றத்துக்காக இது ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதமாக நாங்கள் நினச்சிக்கொள்கிறோம் இல்லையா.
நான் வந்து ஜூனியர் தமிழன் பத்திரிகையோட ஜூனியர் சிட்டுக்கு நான் வந்து பொறுப்பாசிரியராக இருக்கிறேன், தொகுப்பாசிரியராக. அந்த அடிப்படையில் எனக்கு வந்து ஜூனியர் தமிழனுடைய கிரேட் 4 கிரேட் 5க்குரிய பத்திரிகைகளையும் நான் எடுத்து கொடுக்குறேன். நான் எங்களோட பிரதேசத்தில் இருக்கிற தேவையுடைய மாணவர்களுக்கு நான் என்னுடைய நிதி அனுசரணையில் எடுத்து கொடுக்குறேன். நான் எங்களோட பிபிஎஸ் பேரடைஸ் பிளே ஸ்கூல் சார்பாக எடுத்து கொடுத்து கொண்டிருக்கிறேன். அப்போ அந்த விதத்தில் தான் எங்களுக்கு இந்த அறிவுறுத்தல் கிடைச்சது அப்படின்னு சொல்லி சொன்னால், ஜூனியர் தமிழன் இப்படி ஒரு கருத்தரங்க பின்தங்கி நம்ம வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற பிரதேசங்களில் இருக்கிற பிள்ளைகளுக்கு இலவசமாக இந்த கருத்தரங்கு செய்கிறாங்களென்னும் அதுக்கான வினாக்கொத்தும் தேவையான இதர வசதிகள் செய்ய கொடுக்கப்பட்டால் அவங்க வந்து தாங்களாகவே இந்த விஷயத்தை செய்தாரென்றும் எங்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தாங்க. அப்போ அந்த அடிப்படையில் உண்மையிலேயே கிழக்கு மாகாணத்தில் அதுவும் திருகோணமலையில் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்ட யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசம் வந்து சம்பூர். சம்பூர் தான் எல்லாத்துக்கும் பாதிப்புக்கும் உள்ளான. இப்பவும் கூட அந்த அனல் மின் நிலையம் அதுக்கு பிறகு மின் சக்தி எரிசக்தி என்று மாற்றப்பட்டு நிறைய அரசியல் காரணிகளால் பாதிக்கப்படுறதும் எங்களோட சம்பூர் இடம்தான். அப்போ அதனால் இங்கே இருக்கிற மாணவர்களுக்கு இந்த வளம் கட்டாயம் கிடைக்கணுமன்றதுக்காக நான் அவங்கள்ட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வந்திருந்தேன். நான் கிரிவலம் அறக்கட்டளை வந்து என்னுடைய சகோதரர் வந்து அந்த அமைப்போட தொடர்பு பட்டபடியே நான் அவங்களுக்குள்ளால இந்த உதவியை கேட்டிருந்தேன். பெரும்பாலும் நிறைய கழகங்கள் இயங்குறாங்க. அப்போ அந்த கழகங்களுக்கு வந்து சில சில என்ன சொல்கிறது அஜெண்டா இருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் நாங்கள் கொடுத்த ரிக்வெஸ்ட் வந்து சில கழகங்களால் நிராகரிக்கப்பட்டது. என்னென்னு சொன்னால் அவங்களுக்கு போதிய அளவு ஃபண்ட் இல்லை, இல்லை அதை செய்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, இல்லை இந்த வருடத்துக்கான செயற்திட்டத்தில் இந்த கல்விக்கான அதுவும் இந்த புலமை பரிசில் திட்டத்துக்கு வந்து நிதி ஒதுக்க முடியாதுன்னு ரிஜெக்ட் பண்ணியிருந்தவங்க. அப்போ அந்த அடிப்படையில் நான் வந்து என்னுடைய சகோதரர் மூலமாக இந்த தொடர்பை எடுத்து இந்த நிதி அனுசரணை பெற்றுக்கொண்டேன்.
லிபர்டி பப்ளிஷர்ஸ் நிறுவனத்தின் வெளியீடுகளான தமிழன் பத்திரிகையின் எமது பிரதான பத்திரிகை தமிழன் பத்திரிகையின் கீழ் வெளிவரும் கல்வி வெளியீடுகளான ஜூனியர் தமிழன் தரம் 4, தரம் 5 மற்றும் பாலர் பாடசாலை மாணவர்களுக்கான சிட்டு சஞ்சிகையின் மூலம் இந்த இலவச கருத்தரங்கினை நாம் நாடளாவிய ரீதியில் ஒழுங்கு செய்துள்ளோம். இலங்கை பூராகவும் உள்ள பின்தங்கிய, குறிப்பாக பின்தங்கிய பிரதேசங்களை நாங்கள் தெரிவு செய்து இந்த எமது தரம் 5 மாணவர்களுக்கான புலமை பரிசில் பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கான இந்த இலவச செயலமர்வினை நாங்கள் நடாத்தி வருகின்றோம். அந்த வகையில் இன்று திருகோணமலை மாவட்டம் சம்பூர் பிரதேசத்தில் 6வது செயலமர்வாக இன்றைய தினம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மாவட்டத்தில் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ள இந்த இலவச செயலமர்வானது திருமதி அருஷா ஜெயராஜா அவர்களின் மூலம் ஒருங்கிணைப்பில் இன்று இந்த செயலமர்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய தினம் இந்த கருத்தரங்கில் கலந்து கொள்ளும் மாணவர்களுக்கான மதிய போசன உணவினையும் மற்றும் 16 வினாத்தாள்கள் அடங்கிய பொதியினையும் கிரிவலம் அறக்கட்டளை சார்பாக அனுசரணை வழங்கியுள்ளார்கள்.
வணக்கம். எனது பெயர் திருநாயகம் ஜெகன். நான் முன்னாள் பிரதேச உறுப்பினர் மற்றும் பாடசாலை அபிவிருத்தி சங்க உறுப்பினர். எங்களோட கிராமத்தை பொறுத்தவரை மூதூர் பிரதேசத்தை பொறுத்த தமிழ் பிரதேசங்களை அண்டிய அவ்வளவும் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசமாக தான் காணப்படுகின்றது. அதனால் பாடசாலை பிள்ளைகளின் கல்வி வளம் கொஞ்சம் குறைவாக காணப்படும். வளங்கள் இல்லாததான் குறைவாக காண திறமைசாலிகள் இருக்கின்றார்கள், அவர்களுக்குரிய வளங்கள் இல்லை. காரணம், யுத்தத்தில் பாதிக்கப்பட்ட போது சகலதும் அழிவுற்று காணப்பட்ட காரணமாக வளங்கள் குன்றியிருக்கின்றது. அந்த வகையிலே இன்று நடைபெறுகின்ற இந்த தரம் 5 மாணவர்களுக்கான கருத்தரங்கானது மிகவும் எமது மாணவர்களுக்கு மிகவும் ஒரு பிரயோசனமாக காணப்படுகின்றது. அந்த வகையிலே இதனை ஏற்பாடு செய்து வந்திருக்கும் ஜூனியன் தமிழன் பத்திரிகை அவர்களுக்கும் நன்றியை கூறி, அதே போன்று இப்போ இந்த கருத்தரங்கினை ஏற்பாடு செய்து அதற்குரிய முழு பொறுப்பினையும் பொறுப்படுத்தி எங்களுக்கு மாணவர்களுக்கான வினாத்தாள்கள் மற்றும் மதிய உணவுகள் சகல மதிய உணவு சகல இதுகளையும் செய்தரும் கிரி அறக்கட்டளை நிறுவனத்தினருக்கு நாங்கள் நன்றி கூட கடமைப்படுகின்றோம். ஏனென்றால் அவர்கள் வவுனியாவில் இருந்து இங்கே வருகை தந்து எங்களுக்காக தங்களை அர்ப்பணித்து இந்த சேவையை செய்கின்றார்கள். இதே போன்று எமது கிராமங்கள் என்றால் தமிழ் கிராமங்கள் கூடுதலாக யுத்தத்தால் பாதிக்கப்பட்டது. மக்களுக்கான வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டு தான் காணப்படுகிறது. அந்த வகையில் மாணவர்களை பெற்றார்கள் தங்கள் கஷ்டத்தையும் பாராமல் இதில் ஒரு பலனடைய வேணும் என்ற ரீதியில் சாதாரணமாக 25-30 கிலோமீட்டருக்கு அப்பாலிருந்து நல்லூர், பாட்டாளிபுரம், வீரமானார் போன்ற இடங்களிலிருந்து சம்பூர் மகாவித்தியாலயம் என்றால் வெகு தூரமாக காணப்படும். அந்த வகையில் பெற்றார் தங்கள் பிள்ளைகளும் ஒரு முன்னிலைக்கு வர வேணும் என்ற நோக்கோடு இங்கே வருகை தந்து கூட்டி வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நன்றியை கூறுகின்றேன். அந்த வகையில் அவர்களை பலப்படுத்தணும் என்ற நோக்கோடு மீண்டும் மீண்டும் நாங்கள் கிரிவலம் அறக்கட்டளை நிறுவனத்திற்கு நன்றி கூற வேண்டும். அவர்கள் செய்த இதனை ஏற்பாடு செய்ததற்கும் ஜூனியன் தமிழன் பத்திரிகை நிறுவனத்திற்கும் நாங்கள் நன்றி கூறி இதனுக்கு.
என்ன தேவைன்னா இப்படி தான் நார்மலாக ஒரு ஜோனலால் எங்களுக்கு அது இது எங்களுக்கு என்ன சொல்கிறது, அதுக்கான இதை இது பண்ணி தரணும். எங்களுக்கு சோனலில் நீங்கள் அந்த லெட்டரை கொடுத்து சோனலால் இது பண்ணி நாங்கள் இலவச கருத்தை வந்து செய்கிறோம். எங்களுக்கு நீங்கள் கேட்குற டேட்டில் எங்களுக்கு இருந்து தான் நாங்கள் செய்வோம். என்ன இப்போ இந்தியா அந்த தேதியில் எங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக இருந்தோம்னா அங்கே செய்வோம். இல்லாட்டி வேறு ஏரியா எங்கேயும் நாங்கள் ஆட்கள் எடுத்துட்டோம்னா அங்கே நாங்கள் அவங்களுக்கு அக்ரி ஆகிட்டோம்னா அங்கே வர முடியாது.